Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நாம் இன்னைக்கு இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூ அண்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உண்மையிலே இந்த ஸ்மாக் டவுனில் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம வரிசையாக வைப்போம். ஸோ அதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் பண்ணோடனே நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டன் உள்ளாடுறாங்க. ஸோ உள்ளே வந்து எதை பற்றி பேசுவாங்க, அவங்க கூட இந்த பிரிட்டி டெட்லி பாய்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதாவது போன வாரமே நம்ம நயா ஜாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சதுக்கான ஒரு செலிப்ரேஷன் நடத்தியிருக்கணும். ஸோ ஆனால் அது இன்னைக்கு நடக்கலை. பட் பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு நடத்தியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம நயா ஜாக்ஸை வர வைப்பாங்க. நயா ஜாக்ஸு குயினாக ஆனதுக்கப்புறம் கூட இந்த அளவுக்கு ராணி மாரி வந்தது கிடையாது. பட் அவங்க சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு ஃபஸ்ட்டு செலிப்ரேஷனுக்கு ஸோ அவங்க ஒரு நல்ல குயின் மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஸோ உள்ளேருந்து நல்லா ப்ரோமோ பேசுவாங்க. நம்ம இவங்க டிஃப்னி ஸ்ட்ராட்டனா பார்த்தீங்கன்னா அவங்கள நல்லா பாராட்டுவாங்க. ஸோ உடனே நம்ம இவங்க பெய்லியை, இந்த மாதிரி நயா ஜாக்ஸ் வந்து பெய்லியை பற்றி பேசுவாங்க. அவங்க ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணது. ஸோ இதுக்கு மேலே இந்த சாம்பியன்ஷிப்பை யாருக்காக நான் விளாட போ யாருக்கிட்ட டிஃபெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க அதை பற்றி சாம்பியன்ஷிப்போட இதெல்லாம் பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம நயா ஜாக்ஸ் யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் டிஃபி அதை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு, ஏன்னா அவங்க எப்படின்னு நேரில் ஜெயிக்க போகிறதில்ல, கண்டிப்பாக கேஷிங் மூலயமா தான் ஜெயிப்பாங்க. ஸோ அதை நிறுத்திக்கிட்டு இப்போ அதை பற்றி ஏன் நம்ம பேசணும், இப்போ இது செலிப்ரேஷனோட டைம்னு சொல்லி ஸோ உனக்காக பிரிட்டி டெட்லி வந்து ஒரு நல்ல மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாங்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை அவங்க பாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதையும் பிரிட்டி டெட்லி பார்த்தீங்கன்னா பாடுவாங்க. ஸோ பாட நேரம் நம்ம நயா ஜாக்ஸு வேண்டாம் இருப்போம் அப்படி பார்த்துருப்பாங்க. ஸோ அப்படி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிற நேரமே உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட மியாச்சின்னு உள்ள வந்துடுவாங்க. ஸோ மியாச்சின் உள்ள வந்து நம்மளோட பிரிட்டி டெட்லி, ஸோ அதுக்கடுத்து நம்ம நயா ஜாக்ஸ் டிஃப்னி ஸ்ட்ராட்டன்லாம் பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு ஸோ அவங்க அந்த டைட்டிலுக்காக அடுத்த சேலஞ்சராக இருப்பாங்க அதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடக்குது ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டாக. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் நயமே பியாங்கா பேலர் ஜேட் கார்கில் ஒரு செக்மெண்ட்டில் பேசிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காமிப்பாங்க. உடனே அந்த இடத்துல நம்மளுடைய இவர் கர்மலா ஹைஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ரிங்குக்குள்ளாரது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ உடனே அண்ட்ராடே விசஸ் கர்மலா ஹைஸ்க்கான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் அவங்க, அதாவது அண்ட்ராடே போன வாரம் விளாடின மேட்ச்சில் நம்ம கர்மலா ஹைஸ் உள்ள இன்டர்ஃபியர் இருப்பார்ல, ஸோ அதுக்கு பழி வாங்குற விதமாக தான் இந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஆசம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஃப்ளை ரெஸ்லர்ஸு, டெக்னிக்கலாக நிறைய டெக்னிக்கலான ரெஸ்லர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டெக்னிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் க்ளோஸாகவே போகுது. ஸோ கர்மலா ஹைஸு சீட்டிங் பண்ணி ஜெயிப்பாரா, ஆண்ட்ராடே பார்த்தீங்கன்னா தோக்கடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ மேட்ச்சு நல்லா விறுவிறுப்பாக போகுது. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய இவர் அன்றாடே பார்த்தீங்கன்னா நம்ம கர்மலா ஹைஸ் பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டிங் முறையில் அந்த மாதிரி ஒரு க்ளீனான வெற்றி இல்லாமல் கர்மலா இவரை ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடைக்கு வந்துடும். ஸோ உடனே ஜெயிச்ச பிறகு கூட ஸோ கர்மலா ஹைஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சிருவோம். உடனே அன்றாடே பார்த்தீங்கன்னா அன்றாடைக்கும் கர்மலா ஹைஸ்க்கும் அந்த இடத்துல ஒரு பிரால் பயங்கரமாக நடக்கும். ஸோ பயங்கரமாக ரெண்டு வாரம் மாறி மாறி அடிச்சு விடுவாங்க. ரெஃப்ரிஸு செக்யூரிட்டிஸ் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்துற மாதிரி இவங்களுக்கான ஃபியூடை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோலா சிக்காவும் டாமாட்டாவும் அவங்களுக்கான மெயின் ஈவெண்ட் செக்மெண்ட்டுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக நயோமிக்கும் அந்த ஒரு என்எக்ஸ்டி ஸ்டாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். போன வாரம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சியாக இருக்கும்ல, ஸோ அதுக்கான ஒரு மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நயோமி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நான் பழைய நயோமியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் அவங்ககிட்ட கொஞ்சம் டெக்னிக்ஸாக பார்த்தீங்கன்னா விளையாடி இருப்பாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவு டீசெண்டாகவே போகுது. ஸோ கடைசியில் இந்த மேட்சை வின் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு என்எக்ஸ்டி ஸ்டார் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நயோமியை பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி வின் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்தது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் திரியும் கிரேசன் வாலரும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க நைட் கெவின் ஓன்ஸுக்கும். ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி உடனே பேசியிருப்பாங்க. உடனே கெவின் ஓன்ஸும் வந்து நீ ரெடியாரு, இன்னைக்கு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓன்ஸும் பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேசிட்டு ரிங்குக்குள்ளே வரது மாதிரி காமிப்பாங்க. உடனே அந்த இடத்துல அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்ச் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஸ்டின் தியரி சைடில் நிற்கிறாரு, கிரேசன் வாலரும் கெவின் ஓன்ஸும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குவாங்க. மேட்ச் உண்மையில என்டர்டெயினாகவே இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ பேஷன் பெர்லினில் கோடி ரோட்ஸும் அவரும் தான் கெவின் ஓன்ஸும் தான் பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். கிரே நம்ம இவர் ஆஸ்டின் தியரியும் பார்த்தீங்கன்னா தசை திருப்பிக்கிட்டே தான் இருப்பார். ஸோ இருந்தாலும் இன்னைக்கு கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்ல ரசலிங் பண்ணதுக்கு அந்த அடி வாங்கினாக்கா இந்த மாதிரிலாம் விழும், அந்த ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் கோணலாம் அப்படிலாம் இல்லை, அசால்ட்டாக யாரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபைட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவார். வின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பிரால் நடக்க அந்த இடத்துல ஆஸ்டின் தியரி, கிரேசன் வாலர், கெவின் ஓவன்ஸ் மூணு வாரம் சேர்ந்து அடிச்சுக்குவாங்க. ஸோ அடிச்சுட்டு இருக்க நேரம் அவரை சேவ் பண்ணதுக்கு வர்றது நம்மளோட தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ உள்ளே இருந்து அவரு அவங்கள அடித்து உரங்கட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஒரு தரமான செக்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ அதாவது நம்மளோட அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டுட்டு அவரோட டைட்டில் எடுக்கிறதுக்கு வர நேரம் நம்ம கெவின் ஓவன்ஸ் சடனாக எடுப்பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸுக்கும் கூஸ்பமாக ஆயிடுச்சு. ஸோ என்ன அட்டாக் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பட் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் எடுத்து கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக அந்த இடத்துல விட்டு போயிடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு டீஸ் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரியல, நம்ம கெவின் ஓவன்ஸோட டிஷர்ட்டில் கேஓ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா சிம்பாலிக்காக காமிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்படியுமே நம்மளுக்கு தெரியும் பேஷன் பெர்லினில் நம்ம கோடி ரோட்ஸ் தான் வின் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ச ஒரு மூவ்மெண்ட்டை கொடுக்கலாம்ல. ஸோ அதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு டீஸ்ன்னு நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், எந்த நாளும் நம்ம அப்டேட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சோலா சிக்காவாவும் டாமா டோங்காவும் மெயின் ஈவெண்ட்டுக்காக தயாராகிட்டு இருக்கிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட் கணிக்கிறாங்க. அடுத்ததாக எல்ஐ நைட்டோட டைமு. எல்ஐ நைட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து ஸோ ரிங்குக்கெல்லாம் வரல, அந்த ரேம்லேயே நின்று பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. நம்ம சாந்தோஸ் எஸ்கோப்பாக இருக்கும். நம்ம எல்ஐ நைட்டுக்கு மேலே அந்த ஒரு கான்ட்ரவர்சியை பற்றி பேசிக்கிட்டு ஸோ அவரோட டைட்டில் டிஃபெண்டிங்கை பற்றி பேசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்புறது மாதிரியான ஒரு சின்ன செக்மெண்ட்டை தான் காமிச்சிருந்தாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மியாச்சினும் அந்த டியூ ட்ராப் அண்ட் செல்சியா கிரீன் பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம நாயா ஜாக்ஸ் வந்து நம்மளுடைய மிச்சின்னு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காணிக்கிறாங்க. ஸோ ஒரு பேஷ் இன் பெர்லினில் நம்மளோட மிச்சினுக்கும் நம்மளோட நாயா ஜாக்ஸுக்கும் அந்த ஒரு உமன் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக ஒன் ஆஃப் the தரமான மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்துச்சு. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் நம்மளோட டிஐஒய்க்கும் நம்பர் ஒன் கண்டெண்டருக்கான டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான அந்த ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் நடந்துச்சு. ஸோ உண்மையிலே மேட்சை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக இருந்துச்சு. ஃபார்மர் டேக் டீம் சாம்பியன்ஸான டிஐஒய்க்கும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்குமான மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் ரெண்டு பேரோட ரெண்டு டீமோட பெர்ஃபார்மன்ஸும் ஆசம். ஏன்னா ரெண்டு பேருமே வேறு லெவலில் ஃபைட் பண்ணக்கூடியவங்க, டெக்னிக்ஸ் எல்லாம் வேறு லெவலில் யூஸ் பண்ணக்கூடியவங்க. ஸோ மேட்சஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே மேட்ச் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, யாராலுமே கணிக்க முடியல யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது ஒரு கணிக்க முடியாத ஒன்றாக இருந்துச்சு. ஸோ எப்படி சொல்ல, ஒரு கட்டத்துக்கு மேலே யாராலுமே கணிக்க முடியல. மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சைடு டிஐஒய் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ யாரும் கவனிக்க முடியல, ஸோ கணிக்கவே முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேட்ச்சு. ஸோ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்மளோட ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் தான். ஸோ நம்பர் ஒன் கண்டெண்டர் ஆகிருக்கிறாங்க அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சில். ஸோ இது உண்மையில ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஃபார்மா ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஸோ இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புஷ் பண்ண மாட்டார், எல்லாத்துக்குமே ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுப்பாரு. ஸோ அந்த விதத்தில் அவரை பாராட்டி ஆகணும். ஸோ மொதல் பார்த்தீங்கன்னா டிஓஏ பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த விதத்தில் நம்ம பாராட்டலாம். ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளட் லைனோட செக்மெண்ட் இருக்குது. ஸோ உண்மையில வேறு லெவலுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோலா சிக்கா உள்ளாரு. சோலா சிக்கா வந்து மக்களெல்லாம் எக்னாலேஜ் பண்ண சொல்லாரு. ஆனால் மக்கள்லாம் எக்னாலேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஓடிசி ஓடிசின்னு சேனல் பண்ணிட்டு இருப்பாங்களா, உடனே நீ ஓடிசி ஓடிசின்னு சொல்லிட்டு இருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவன் ரோமன் ரெயின்ஸ் இங்கே வரணும், அவனுக்கு இந்த ஊலா ஃபுல்லாக மாலை வேணும்னா ஸோ அவன் என்ன அடிச்சு போட்டுட்டு அவன் எடுத்துட்டு போட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உடனே ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடுவார். ஸோ ஆனால் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா என்னன்னு தெரில. ஸோ ரோமன் ரெயின்ஸ் உள்ள நேரம் அவரோட ஜாக்கெட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ முன்னமே நார்மலாக வர நேரம் ஸோ வெறும் அந்த டிஷர்ட்டும் இல்லை அப்படி ஜாக்கெட்னா வெறுசாக போடுவார். ஸோ ஆனால் அதை நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ உள்ள ஒரு பனியன் போட்ட மாதிரியான அந்த ஒரு ஷேப் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ பிக் டாகோட அந்த ஒரு ஷேப்பு ஷேப்னஸ் மாதிரி அந்த இதை பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த அளவு டீஸ்ன்னு தெரில. ஸோ பார்ப்போம். ஸோ அப்போ ரிங்குக்குள்ளே வராரு. ஸோ ரிங்குக்குள்ளே வந்தோன்னே நம்ம டாங்கா டா இவர் சோலோ வந்து அவரோட ஊலாஃபாலாம் மேலே எடுத்து டாங்கா டாங்கா டாமா டோங்காட்டா கொடுத்து அவரை வெளியே போக சொல்லிடுவார். ஸோ உடனே இவங்க ரெண்டு ஃபேஸ் ஆஃப் பண்ணாங்க. பண்ணிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அடிக்க இறங்கிடுவாங்க, தாறுமாறாக அடிப்பாங்க. ஸோ உடனே டாமா டோங்காவும் உள்ளே வந்து ரோமா ரோமனை அட்டாக் பண்ணார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கினார நம்பர் கேம் லெவலில் இவங்க ரெண்டு பேரும் அடிப்பாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ரோமன் பார்த்தீங்கன்னா அந்த பவர் எடுத்து அவர் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு. டேபிளெல்லாம் பற்றி ஒதுக்கி ஸோ பயங்கரமாக அட்டாக் பண்ண வருவார். இருந்தாலும் இவங்க அட்டாக் பண்ணாங்க, அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் அடிச்சு போட்டுட்டு வெளியே போனாரும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஒரு ஊலாஃபாலாம் மழை பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே இருக்கும். ஸோ அதை எடுத்து ரோமன் ரெயின்ஸ் ஃபீல் பண்ணி வைப்பார். ஃபீல் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸோட அந்த ஒரு சவுண்டுலேருந்து அவர் வச்சு அந்த ஃபீல் பண்ணுவார். ஸோ ஃபீல் பண்ணி அந்த மாதிரி போட்டுட்டு ஸோ தீம் சாங் வேறு வந்துடும். ஸோ அவ்வளோதானா, அப்படி போன வாரம் நடந்த மாரி தான் நடந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான்டா தரமான சம்பவம் அப்படின்னுங்கிற மாதிரி அவர் ரோமன் அதை ஃபீல் பண்ணிட்டு அந்த ஊலா ஃபாலா எடுத்து போடுவார்லாம். போட்டோன்னே நம்மளோட சடனாக யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஜேக்கப் ஃபாட்டு ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ ரிட்டர்ன் வந்து ரோமன் ரெயின்ஸை தாறுமாறாக வந்து அடிப்பார். உண்மையிலே சொல்லணும்னா ரோமன் ரெயின்ஸ், அதாவது நம்மளாலும் ஒத்துக்கலனாலும் ஒத்துட்டாலும் ஸோ இதான் உண்மை, நம்ம ரோமன் ரெயின்ஸால் ஜேக்கப் ஃபாட்டுவை அடிக்க முடியலை. ஸோ போன வாரம் கூட சோலா சிக்கா இருந்தார், டாமட்டோங்கா டாங்கலோவெல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி சிங்கம் மாதிரி போனார். ஸோ இன்றைக்கும் அதே மூணு பேர் தான் இருந்தாலும் ஜேக்கப் ஃபாட்டுவா கொஞ்சம் டாமினேட்டாக காணிக்கிறாங்க. ஸோ டாமினேட்டாக பார்த்தீங்கன்னா காமிச்சோன்னா ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி சடனாக பார்த்தீங்கன்னா டேபிளுக்கு மேலெல்லாம் தூக்கி போட்டு ரோமன் ரெயின்ஸை வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். பிளாஸ்ட் பண்ணி அப்படி கிராஷ் பண்ணிட்டாங்க. கிராஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா we the one சிம்பிளாக காமிச்சிட்டு அந்த பிளட் லைன் போகிறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ உண்மையிலே வேறு லெவலில் இந்த செக்மெண்ட் இருந்துச்சு. நம்ம நினச்சது ரோமன் ரெயின்ஸ் ஏதாவது சொல்லுவாரா, ஜெமிஸோட ரிட்டர்ன் இருக்குமான்னு பார்த்தோம். பட் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை. ஜேக்கப் ஃபாட்டு உள்ளேருந்து நம்ம ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் மூலயமா டபிள்யூ டபிள்யூ ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வர்றதை பார்க்கலாம். உதாரணமாக ஜெம்மி ஷோ, டாங்கா தாலா டோங்கான்னு ஒருத்தர் மீன் பண்ணி வச்சிருக்காங்களா. ஸோ இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு ஜெம்மி ஷோட ரிட்டர்ன் டீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஜேக்கப் ஃபாட்டு டாங்கா டோவா டாமா டோங்கா சோலா சிக்காவெல்லாம் இருக்கிறாங்க. ரோமன் ரெயின்ஸ் ஒத்தால இருந்து நே அடி வாங்கியிருக்காருல. ஸோ இதுக்கு மேலே தான் சம்பவங்கள் இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு உதவி பண்ணதுக்கு ஜெம்மி உசோ ரிட்டர்ன் ஆவார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஜெம்மி ரிட்டர்ன் வருவார். இனி இனி தான் நிறைய பேரோட ரீயூனியன் பார்ப்போம். தரமான பால்ஹேமனோட செக்மெண்ட்டு ட்விஸ்ட்டு எல்லாமே இன்னுமே தான் இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக் டவுன் முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஸ்மாக் டவுன் உண்மையாகவே சொல்லலாம் தாறுமாறாகவே இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்த செக்மெண்ட் பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.